அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் உங்கள் செல்லம்மாள். எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். கதையின் அத்தியாயம் இந்திரபிரஸ்தம், பகுதி 2. நான் இரவில் அந்த நகரில் அலையும் போது அவன் சொன்னது போல துயிலின் அமுக்கத்தினை கண்டேன். இமை பிரியாது இறுகின. இந்திரபிரஸ்தத்தின் பகலை விடவும் இரவு மிக தொன்மையானது. அது எதையோ மறக்க செய்து மாபெரும் அசதியை உண்டாக்கி விடுகிறது. இந்த களைப்பில் விடுபட்டு தன்னை புத்துருவாக்கிக் கொள்ளவே பகலில் கேளிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். இப்படி மாறி மாறி தன் இரு சுழிகளுக்குள் யாவரையும் உருக்கொள்ள செய்தபடி இந்திரபிரஸ்தம் அலைந்து கொண்டிருக்கின்றது. புராதனமற்ற எந்த நகரமும் வசிப்பிடமாக இருப்பதற்கு உகந்ததாக தெரியவே இல்லை. புதிய நகரங்கள் தன் வசீகரத்தை காட்டி தன் வெளிறிய வேதனையை மறைத்து கொள்கிறது. எங்கிருந்தோ பசுக்களை ஒட்டியபடி இந்திரபிரஸ்தம் என்ற நகருக்கு வரும் இடையர்களுக்கு அது ஒரு காடி மதுவைப் போல கிளர்ச்சி தருவதாகவே இருக்கிறது. ஆண்களை விடவும் இந்த நகரின் இயல்பையும் துல்லியத்தையும் பெண்கள் முன்னதாகவே உணர்ந்து விடுகின்றனர். இந்த நகரில் தன் வம்சாவழியானது பல்கி பெருகாது என அறிந்த போதும் ஆண் வசமின்றி மீள முடியாத தன் எண்ணங்களை பிறர் அறியாமல் தனக்குள்ளாகவே பேசி அலைகின்றனர். இத்தனை வேகமும் பரபரப்பும் கொண்ட நகரமாக இருந்தாலே அதன் நிசப்தம் மிக துயரமானதாக இருக்கும் என அறிந்தே பெண்கள் தங்கியிருந்தனர். புதிதாக அமைக்கப்படும் நகரங்கள் தங்கள் குணத்தை நிச்சயித்துக் கொள்வதில்லை. அது தனது சுபாவமாக வந்து போகிறவர்களின் சுபாவத்தை ஏற்றுக்கொள்கிறது. இந்த சுபாவம் எப்போது கலையும், எப்போது கூடுமென்பதை அறிந்தவர்கள் இல்லை. புதிய நகரங்களுக்கு மனிதர்களை வர செய்து விடுவது போல பறவைகளை வர செய்வது இயல்பானது இல்லை. ஒரு காலத்தில் இங்கு அடர்ந்திருந்த விருட்சங்களில் பதுங்கிய பறவைகளும் தொலைவிலிருந்து வந்து சேரும் பறவைகளும் வனம் எரிக்கப்பட்டு அக்னி வெக்கை தீராது வெதும்பிக் கொண்டிருந்த பாறைகளை விட்டு பறந்து விலகிய பின்பு அவை அந்த நகரின் திசைக்கு கூட பறக்க தயங்குகின்றன. சில வேளைகளில் கூட்டமாக பறந்து செல்லும் கொக்குகளை காண்பவர்கள் அது தங்கள் நகரத்தினுள் இறங்கிவிடாதா என பார்ப்பார்கள். கொக்குகள் அப்படியொரு நகரம் இருப்பதையே அறியாதது போல பறந்து செல்கின்றன. கொக்குகளை விடவும் நாய்கள் புதிய நகரத்திற்கு பழக நெடுநாட்கள் ஆகின்றன. அவை சதா விழிப்புற்றபடி இருக்கின்றன. எங்கிருந்தோ மாறி மாறி கேட்கும் ஓசைகளும் எதிர்பாராத திசையிலிருந்து பிரவேசிக்கும் ஆட்களையும் கண்டதும் அது குரைத்தபடி தனது கணிப்பை குறிகொள்ள முடியாது தத்தளிக்கின்றன. என்றாலும் புதிய நகரத்தின் வாசனையை எவர் எளிதில் புறந்தள்ளிவிட முடியும்? அது ஒரு விதமான கலவையான மணம். ஒரே நேரத்தில் புலனை கிளற செய்வதும் விலக்கியும் தாண்டியும் அடங்க செய்வதுமான மணம்.
பாண்டவர்களின் இந்த நகரம் சூதாட்டப் பலகையைப் போல சதா வசீகரம் கொண்டே இருந்ததை அறிந்தவனாக வெளியேறினேன். இந்த பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.